Tamil Thanaiyam வலையொலி ந- நண்பர்கள் உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் நாங்கள் இன்றைக்கு தமிழ் ஃபார்ம், கனடாவில் இருக்க தமிழ் ஃபார்ம் தமிழ் பண்ணையில் திரும்ப இணைஞ்சிருக்கிறோம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தம்பியாக்கள் வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள் எல்லாரும்?
முதல்ல முதல்ல நாங்களும் அஹ், எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் நன்றி.
ஆ
மற்றது அதை தவிர இங்கே எங்களோட அந்த பழைய வீடியோ வீடியோக்களை பார்த்து எங்களோட தோட்டத்தை வந்து ரசித்து பார்த்து எங்களோட ஆடுகள் எல்லாம் பார்த்து உங்களோட பிள்ளையெல்லாம் கூட்டி ரசித்து வந்து போன மக்களுக்கெல்லாம் நன்றி. நீங்கள் வந்து போனது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊக்கம், பெரிய ஒரு ஆனந்தம், பெரிய சந்தோஷத்தையும் தந்தது. அஹ், தொடர்ந்து நீங்கள் வாத்தியார்கள் எழுங்க.
ரைட் அண்ணா, என்ன விஷயம்னா இன்றைக்கு என்னத்தை பற்றி நாங்கள் காய்க்க போகிறோம்?
இன்றைக்கு உருளைக்கிழங்கு இதுதான் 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 கதை இதுதான்.
இன்றைக்கு உருளைக்கிழங்கு அறுவடை அப்படித்தானே?
யா யா ஓமோம்
ரைட். அப்போ மூன்று பக்கெட்டுக்காக உருளைக்கிழங்கு கிண்டி வச்சிருக்கிறீங்க.
ஓமோம்.
கிட்டத்தட்ட எவ்வளவு பர நிலப்பரப்பில் என்ன இது வந்தது?
இது தம்பி இவ்வளோ தான், ஒரு ஒரு முப்பதுக்கு முப்பது, முப்பது அடிக்கு முப்பது அடி வரும்.
முப்பது ஆ அதுக்கே வந்திருக்கு.
யா ஓ ஓ ஆம், கிலோ கணக்குண்டு பார்த்தா ம், இருபது இருபது நாற்பது ஒரு எண்பது எழுபத் எழுபதுலேருந்து எண்பது கிலோ.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோ வந்திருக்கு அண்ணே? ரைட், எழுபது
யா நூறு கிலோக்குள்ள, நூறு கிலோன்னு சொல்லல, ஒரு எண்பது கிலோ எண்பது கிலோ எதிர்பார்க்கலாம்.
எண்பது கிலோ உருளைக்கிழங்கு முழுக்க இயற்கை முறையில்
யா யா ஓம் ஒரு ஒற்று பசலை கூட அடிக்கல நாங்கள்.
ஆ
ஆ, சாணம் போட்டு நாங்கள் உழுறதுக்கு முதல் எங்களோட ஆட்டு ஆ, புழுக்கா போட்டு நாங்கள் உழுது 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 போட்டு, ஆ, இது எங்களோட ரெண்டாவது வருஷம்.
ம்
ஆ, முதலாவது வருஷம் எங்களுக்கு அவ்வளோ சக்ஸஸ் வரையில, இது ரெண்டாவது வருஷம் ஆம், சிறப்பான விளைச்சல்.
விளைச்சல் கிடைச்சிருக்கு.
ஓம் ஓம்
ரைட். அப்போ நிறைய பேர் வந்து தோட்டம் எல்லாம் பார்த்துட்டு போனவ, நிறைய பேர் உருளைக்கிழங்குகள்கிட்ட கேட்டவ, என்ன மாதிரி உருளைக்கிழங்கு நான் கொடுப்போமோ?
ம் ஓ தாராளமாக தாராளமாக உருளைக்கிழங்கு கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
தாராளம்
இது மட்டும் இல்லை, எங்களுக்கு மற்ற ஆம், உங்களோட இந்த பாபிக்கு போடக்கூடிய பேக் portoto இன் நாங்கள் கி- கிண்டையில் அது வருது. மஞ்சள் உருளைக்கிழங்கு, இது பிங்க் உருளைக்கிழங்கு. இது நல்ல ஒரு சுவை கூடின உருளைக்கிழங்கு. இது முதல் நட்டு நாங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான சுவையோடு இருக்குது. ஏன் உருளைக்கிழங்கு தாராளமாக நீங்கள் அடுத்த முறை வ- ஆடு பார்க்க வரைக்கும் உங்களோட வீக்கெண்டை இங்கே வந்து செலவழிக்க உருளைக்கிழங்கு வேண்டாம், மரத்தில் வேண்டாம், ஃப்ரெஷ்ஷாக அப்படிங்கிறதெல்லாம் இல்லாட்டி இது நாங்கள் காய வச்சு அஹ், பழுதாகாமல் வைப்போம். அப்போ நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போகலாம், பிரச்சனை.
தேவையான உருளைக்கிழங்கை பெற்றுக்கொள்ளலாம்.
ஓமோம்.
இது எங்களோட உருளைக்கிழங்கு பயிற்சிக்கு தொடர்பான மூன்றாவது வீடியோ இது. முதலா
மற்ற இப்போ தம்பிமார் இவங்கெல்லாம் அந்த எல்லாம் எல்லாம் வந்து இப்போ நாங்கள் நாங்கள் இப்போ கொஞ்ச நாள் இங்கே கூட கனடாவில் இருந்துட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அஹ், அவங்களோட அந்த அறிவும் கொஞ்சம் திறமையும் இதுக்குள்ளே பாவிச்சிருக்காங்க. பொடியாள்கிட்ட நாலு கேள்வியை கேளுங்க, அப்படி என்ன மாதிரி எவை- கனடாண்ட முதல் முதல் தோட்ட அனுபவம் எப்படி இருந்துன்னு அஹ், கேட்கலாம்.
ஆ சரி தம்பி வணக்கம்.
வணக்கம் அண்ணே.
கஜீவன் வினோதன் எங்களோட இணைஞ்சிருக்கணும். ரைட். அப்போ நீங்கள் உருளை உருளைக்கிழங்கு தோட்டம் செய்த அனுபவங்கள் இருக்கோ?
ஊரில் நாங்கள் வந்து வெங்காயம் தான் செய்த நாங்கள்.
ஓகே,
உருளைக்கிழங்கு ஒரு க இதுதான் எங்களோட முதல் அனுபவம்.
முதல் அனுபவம். ரைட். அப்போ உருளைக்கிழங்கு தோட்டம் செய்த அனுபவம் உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு?
உங்களுக்கு திருப்தியா அந்த ஊரில் நீங்கள் வெங்காயம் செய்து அதில் வர்ற விளைச்சல் மாதிரி உங்களுக்கு போதிய விளைச்சல் கிடைச்சதா?
ஓ ஓ நல்ல விளைச்சல் கிடைச்சிருக்கு.
ரைட். அப்போ ஆ உருளை கச்சான் போட்டு செய்கிற மாதிரி உருளைக்கிழங்கு செய்திருக்கேன்.
உருளை கச்சான் போடுற மாதிரியே இருந்துச்சு. மண் அணைச்சி கச்சான் போடுற மாதிரி.
அப்போ நல்ல விளைச்சல் கிடைச்சிருக்கு, அப்படி சந்தோஷமாக இருக்குது.
ஓ நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
ரைட். அப்போ அண்ணன், அப்போ எங்களோட முதலாவது வீடியோவில் நாங்கள் உருளைக்கிழங்கு என்ன மாதிரி போட்ட நாங்கள், என்ன மாதிரி பாத்தியர்னாங்கள் ரெண்டு வீடியோக்கள் நாங்கள் கொடுத்துருந்த நாங்கள்.
ஓ,
ரெண்டாவது வீடியோவில் உருளைக்கிழங்கு என்ன மாதிரி மருந்து அடித்தது, மண் அணைச்சது, அது தொடர்பான வீடியோக்கள் கொடுத்துருந்த நாங்கள். இது மூன்றாவது வீடியோவில் உங்களுக்கு உருளைக்கிழங்கு அறுவடைன்ற விஷயங்கள் தந்திருக்கிறோம். இது முடிஞ்சோடனே மூன்றையும் தொகுத்த ஒரு காணொலியை நாங்கள் தருவோம்.
இதை நீங்கள் அந்த மேலே இருக்கிற ஒரு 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 பட்டன் ஒன்று இருக்கும், அதை தட்டினீங்கன்னு சொன்னால் முழு வீடியோ வரும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷோர்ட்டாக இருக்கும். எப்படி பாத்தி ஓட்டினாங்கள், எப்படி கிழங்கு நட்டுனாங்கள், அதுக்கப்புறம் எப்படி மண் நினச்சினாங்கள், என்ன நேரம் என்னத்துக்கு அந்த உருளைக்கிழங்கு ஒரு பூச்சி ஒன்று வர்றது, அதுக்கு ஒரு ஒரு இயற்கையான மருந்து உண்டு, அது ஆர்கானிக் மருந்து, அந்த நச்சுத்தட்டு மருந்து ஒன்று அடித்து அந்த அந்த பூச்சி அந்த அந்த மருந்து என்னன்னு சொன்ன அந்த மருந்தை பற்றி சொல்லணும் என்னென்னா, அந்த மருந்து வந்து பூச்சி வந்து
சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு அந்த அந்த அது ஒரு ஒரு பாக்டீரியா உண்டு, ஒரு குட் பாக்டீரியா. ஆனால் அந்த பூச்சி வந்து பசிக்காமல் பண்ணி போடும்.
பசிக்கா நிலைமை.
அப்போ அந்த பூச்சி அதுக்கு மேலே வேறு ஒன்றும் சாப்பிடாம அப்படியே செத்து போயிடும். அதான் அந்த அந்த மருந்து. அந்த மருந்துன்ற டிஸ்கிரிப்ஷனும் நாங்கள் கீழே எங்களோட இதுலேயும் போட்டு விடுவோம், இல்லாட்டி நாங்கள் வீடியோலையும் இணைச்சி விடுவோம்.
ரைட். அப்போ முதலாவது ரெண்டாவது வீடியோன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு நாங்கள் லிங்கில் தந்திருப்போம். தொடர்ந்து பார்த்து கொண்டுருங்க. எங்களோட அடுத்தடுத்த காணொலிகளையும் உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து தருவோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளிங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நீங்கள் உங்களை மாதிரி இளம் பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? What do you like to say to young kids? How they like how, yeah, be like you, help your father out.
Be like me. Help your father out
And how do you help your father?
by supporting him and helping him throughout the garden and doing that stuff. And if he needs water, bring him water and stuff like that.
And இதை தமிழ்ல சொல்லு பார்ப்போமா?
Uh, Tamil நல்லா வராது.
இருக்கு வர்ற தமிழ்ல சொல்லு, பிரச்சனை இல்லை.
ஆம், உங்களோட அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி உதவி செய்யணும்.
ஆ,
இந்த ஒரு நாள் இது உங்களுக்கு வந்து உதவியா இருக்கும்.
உதவியா இருக்கும். உனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இப்படி ஒரு தோட்டம் செய்யக்கல, அப்படி ஆடு மேய்க்கல?
சரியான சந்தோஷம்.
ஆ, உனக்கு இங்கே சித்தப்பா மேல எல்லாம் இப்படி எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுற தோட்டத்துக்கு நீ அவைக்கெல்லாம் தேத்தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறனியா?
ஆ ஆ அப்படியா?
அப்புறம் என்ன அப்படி? அப்போ மற்ற பிள்ளைகள், இன்னும் சின்ன பிள்ளை ஊரில் இருக்கிற மற்ற பிள்ளைகள் எந்த பிள்ளை மாதிரி உங்களோட அப்பாக்கள் சித்தப்பாக்கள் மாமாக்களோட சேர்ந்து இடையில ஒரு டைமோ ஒரு ஒன் ஹவரோ ஹாஃப் அன் ஹவர் ஒரு அட்லீஸ்ட் பேக் யார்டில் ஒரு ஒரு கண்டு வைங்கோ, ஒரு நாற்று நடுங்கோ, ஒரு வெங்காயமோ உருளைக்கிழங்கோ இதை வச்சா உங்களுக்கு அது முளைச்சி அது பிடங்கேக்க ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் பெறும்.
ஆ நல்லதா இருங்க. Right.
ஸோ அந்த சந்தோஷம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபராக இருக்கும். மற்றது எங்களை பாட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு தோட்டம் செய்தால் கொமெண்டில் எழுதி விடுங்க, உங்களுக்கு எவ்வளவு சக்ஸஸாக வந்தது, அதில் எவ்வளவு பிரயோசனம் இருந்தது, அதில் எவ்வளோ சந்தோஷம் இருந்ததுன்னு மற்ற ஆக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தயவுசெய்து எங்களோட வீடியோக்களை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள், சொந்தக்காரர், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ தமிழ் இல்லாத ஆக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் அடுத்தடுத்த காலங்களில் ஆங்கிலத்திலேயும் வீடியோக்கள் செய்து போடுவோம்.
இந்த உருளைக்கிழங்கு பயிற்சி தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குமென்னு சொல்லி சொன்னால், அல்ல நீங்கள் செய்யக்கல உங்களுக்கு நடைமுறையில் ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க நிச்சயமாக.
எங்களோட எங்களோட வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். எங்களோட எங்கள்கிட்ட தமிழ் ஆம், தமிழ் ஃபார்ம் டாட் சிஏ என்ற ஒரு வெப்சைட் இருக்குது. நாங்கள் வெப்சைட்டில் கணக்க விஷயங்கள் அதில் தொடர்பு போட்டிருக்கோம். அதே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுவோம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.